ஹாய், ஏனுங்க கண்மணிகளா, என்ன பண்ணுறீங்க? இந்த வீடியோ பார்க்கும்போதே இன்னைக்கு என்ன சொல்ல வர அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பார்க்குற இடத்துல எல்லாம் பிளா பிளாஸ்டிக் குப்பைகளை பார்க்கும்போது இது என்ன நாடா இல்லை குப்பை மேடா அப்படின்னு தான் கேட்க தோணுது. ஏன்னா எங்காச்சும் ஒரு இடத்துல குப்பைகள் அப்படி குப்பைகள் போடுறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும், குப்பை தொட்டின்னு இருக்கும். அங்கே குப்பைகள் இருந்தால் பரவாயில்ல. எந்த இடத்துல நீங்கள் இப்போ எங்கே இருந்தாலுமே சரி, உங்கள் வீட்டை விட்டு வெளியில் வந்து பாருங்கள். வீட்டுக்குள்ளே இருந்தாலும் சரி அல்லது ஆஃபீஸ்லையோ எங்கே இருந்தாலும் சரி, இருக்கிற இடத்த விட்டு வெளியில் வந்து கொஞ்சம் உங்களுடைய த்ரீ சிக்ஸ்டி டிகிரி திரும்பி மட்டும் பாருங்க. கீழே நிலத்துல கண்டிப்பாக பிளாஸ்டிக் குப்பைகள் இல்லாத இடமே இருக்காது. ரூம்குள்ளேயோ ஆஃபீஸ்க்குள்ளேயோ வீட்டுக்குள்ளேயோ குப்பைகள் இல்லாமல் இருக்கலாம். பட் வெளியில வந்து திரும்பி பாருங்க, எந்த இடத்துல பார்த்தீங்கனாலும் பிளாஸ்டிக் குப்பைகள் தான். அப்படித்தான் ஆகிப்போச்சு நம்ம இந்தியா, முக்கியமாக நம்ம தமிழ்நாடு, சரிங்களா? ஸோ இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா எதிர்காலத்தில் பிளாஸ்டிக் குப்பைகள் மட்டும்தான் இருக்கும். அதனால என்னென்ன தீங்குகள் வருது அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் சொல்லிட்டாங்க, கவர்மெண்ட்டும் எடுத்து சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலும் யாருமே அதை யூஸ் பண்ண வேண்டாம்னு சொல்லலை. யூஸ் பண்ண வேண்டாம்னு சொன்னாலுமே அது புழக்கத்துல தான் இருக்குது. பட் யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, கரெக்டாக அது ரீசைக்கிளிங் குப்பை தொட்டிகள் தான் நிறைய இருக்குது. அங்கங்கே அந்தந்த இடத்துல போட்டோம்னா இந்த மாதிரி ஊருக்குள்ள எல்லாம் சுற்றி கிடக்காதல்ல. ஸோ எதிர்காலத்தை காப்பாற்றணும், எதிர்கால இயற்கையை வந்து ஓரளவுக்கு காப்பாற்றணும் அப்படின்னா தயவு செஞ்சு குப்பை தொ குப்பை தொட்டியில வந்து அந்த பிளாஸ்டிக் குப்பைகளை வந்து போட்டு அப்புறப்படுத்துங்க, சரிங்களா? அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும், வேற என்ன சொல்ல முடியும்? ஓகே கண்மணிலா, மீண்டும் நல்லதொரு காணொலியில் சந்திப்போம். டாட்டா, பாய் பாய்.